தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஐநா சபை கூட்டத்தில் பங்கேற்க சென்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் விமானமானது ஐரோப்பிய வான்வழியை தவிர்த்து மாற்று வழியில் சென்றது. ஐநா பொதுச்சபையின் 80வது கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தனி விமானத்தில் Benjamin Netanyahu அமெரிக்கா புறப்பட்டார். வழக்கமாக அவரது விமானமானது இஸ்ரேலில் இருந்து கிரீஸ், இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் வான்வழியாக அமெரிக்கா செல்லும். ஆனால் இந்த முறை கிரீஸ், இத்தாலி வான்வழியில் சிறிது தூரம் சென்ற அவரது விமானம் பின்னர் மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக சென்றது. ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவுக்கு நடுவே இருக்கும் ஜிப்ரால்டர் ஸ்ட்ரெய்ட் வழியாக அட்லாண்டிக் பெருங்கடல் சென்று அங்கிருந்து அமெரிக்காவை அடைந்தது. இதனால் விமானத்தின் பயண நேரம் அதிகரித்தது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடிவாரண்டை அமல்படுத்துவதற்கான ரோம் உடன்படிக்கையில் ஐரோப்பிய நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. காசா போருக்காக நெதன்யாகு மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதனால் அந்த நாடுகளின் வான்வழியை நெதன்யாகு தவிர்த்ததாக கூறப்படுகிறது. சமீபத்தில் UK, France ஆகிய ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனை ஒரு நாடாக அங்கீகரித்த நிலையில் ஐரோப்பிய நாடுகளின் வான்வழியை நெதன்யாகு தவிர்த்திருப்பது கவனம் பெற்றுள்ளது.